யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன்விழா நிகழ்வு வரிசையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சர்வதேச ஆய்வரங்கின் ஒரு பகுதியாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக தமிழ்துறை தனது ஐந்தாவது அனைத்துலக தமிழியல் ஆய்வு மாநாட்டை அதன் பொன்விழா ஆண்டில் இருபதாம் நூற்றாண்டு ஈழத்து Tamil இலக்கியம் இலக்கியத்தின் ஊடான மானுட விடுதலை எனும் துணைப்பொருளில் முன்னெடுக்கிறது. தமிழியல் ஆய்வு மாநாட்டின் தொடக்க நிகழ்வுகள் ஐப்பசி ஏழாம் தேதியன்று காலை ஒன்பது மணியளவில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கில் தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் கிருஷ்ணபிள்ளை விசாகரூபன் தலைமையில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பிலான ஊடக விவரிப்பு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது.
வணக்கம். இந்த ஊடக சந்திப்பில் கலைப்பீடாதிபதி எஸ் ரகுராம் அவர்களும் தமிழ்துறையின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் விசாரூபன் அவர்களும் துணைவேந்தர் ஆகிய நானும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியடைகின்றேன். இந்த முப்பெரும் விழாவாக ஐப்பசி திங்கள் ஏழாம் எட்டாம் தேதிகளில் தமிழ்துறையின் பொன்விழாவும் கலை பீடத்தின் பொன்விழாவும் யாழ் பல்கலைக்கழகத்தின் பொன்விழாவும் அமைய இருக்கின்றது. அம்முப்பெரும் விழாவில் முதல் முக்கிய அங்கமாக ஐந்தாவது அனைத்துலக தமிழியல் மாநாடும் கலாச்சார நிகழ்வுகளும் அரங்கேற இருக்கின்றன. அது பற்றிய விவரங்களை சிரேஷ்ட பேசா பேராசிரியர் விசாகரூபன் அவர்கள் உங்களுக்கு தந்து சிறப்பிப்பார்.
வணக்கம். ஐந்தாவது அனைத்துலக தமிழியல் ஆய்வு மாநாடு இருபது இருபத்தி நான்கு. இருபதாம் நூற்றாண்டு ஈழத்து Tamil இலக்கியம் இலக்கியத்தினூடான மானுட விடுதலை என்கின்ற தொனிப்பொருளிலே ஐப்பசி திங்கள் ஏழாம் எட்டாம் திகதிகளில் இந்த மாநாடு நடைபெற உள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன்விழா நிகழ்வு வரிசையில் சர்வதேச ஆய்வரங்கின் ஒரு பகுதியாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக தமிழ்துறை தனது ஐந்தாவது அனைத்துலக தமிழியல் ஆய்வு மாநாட்டை அதன் பொன்விழா ஆண்டில் இருபதாம் நூற்றாண்டு ஈழத்து Tamil இலக்கியம் இலக்கியத்தினூடான மானுட விடுதலை என்ற கருப்பொருளில் முன்னெடுக்கிறது. மானுட மானுட விடுதலை தொடர்பில் இருபதாம் நூற்றாண்டு ஈழத்து Tamil இலக்கியங்களின் பங்களிப்பினை பல்வேறு நோக்கு நிலைகளில் ஆய்வு செய்வதும் மதிப்பீடு செய்வதுமே அதன் நோக்கங்களாகும். தமிழியல் ஆய்வு மாநாட்டின் தொடக்க நிகழ்வுகள் ஏழாம் திகதி அன்று காலை ஒன்பது மணி அளவில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கில் தமிழ்துறை தலைவருடைய தலைமையில் நடைபெற இருக்கின்றது. இம்மாநாட்டுக்கான ஆய்வுக் கட்டுரைகள் பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், ஆர்வலர்கள் முதலானோரிடமிருந்து கோரப்பட்டிருந்தன. ஆர்வத்துடன் பலர் இம்மாநாட்டுக்கான கட்டுரைகளை அனுப்பி வைத்திருந்தனர். இந்தியா, டென்மார்க் முதலான நாடுகளிலிருந்தும் ஆய்வுக் கட்டுரைகள் கிடைக்கப்பெற்றிருந்தன. கிடைக்கப்பெற்ற நாற்பத்தெட்டு ஆய்வுக் கட்டுரைகளும் உரிய முறைப்படுத்தலூடாக துறைசார் நிபுணத்துவம் உடையவர்களால் மதிப்பீடு செய்யப்பட்டன. அவற்றில் மதிப்பீட்டாளர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முப்பத்தெட்டு ஆய்வுக் கட்டுரைகள் மட்டும் ஆய்வுக் கட்டுரை தொகுப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
இந்த ஆய்வுக் கட்டுரைகள் பேராசிரியர் சு வித்யானந்தன் அரங்கு, இலங்கையர்கோன் அரங்கு, மகாகவி அரங்கு, டேனியல் அரங்கு என நான்கு அரங்குகளில் அளிக்கை செய்யப்பட உள்ளன. இந்த மாநாட்டின் இன்னொரு அம்சமாக ஈழத்து இலக்கிய பாரம்பரியத்தில் பல்வேறு புலங்களில் கோலோச்சி வருகின்ற புலமையாளர்கள் சிலரை இனங்கண்டு அவர்கள் இம்மாநாட்டில் கௌரவிக்கப்பட உள்ளனர். உயர் ஆளுமைக்கான கௌரவத்தினை பேராயர் வணக்கத்துக்குரிய கலாநிதி எஸ் ஜெபனேசன் அவர்களும், படைப்பாளுமைக்கான கௌரவத்தினை மூத்த மரபு கவிஞர் திரு சோ பத்மநாதன் அவர்களும், மூத்த எழுத்தாளருக்கான கௌரவங்களை குந்தவை ஆனா இயேசுராயா மற்றும் ஐ சாந்தன் ஆகியோரும் பெற இருக்கின்றனர். Tamil மொழி மீதான ஈடுபாட்டையும் இலக்கிய பரிச்சயத்தையும் பரவலடையச் செய்யும் நோக்கில் பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடம் உள்ளிட்ட பிற பீட மாணவர்களிடையேயும் தமிழறிவு போட்டி பரீட்சையினையும் வடக்கு மாகாணத்தின் பன்னிரண்டு வலயங்களில் உள்ள பாடசாலைகளின் உயர்தர வகுப்பு மாணவர்களிடையே பேச்சு போட்டி மற்றும் தமிழறிவு போட்டிகளையும் இம்மாநாட்டின் இணை நிகழ்வுகளாக நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகமும் கலைப்பீடமும் அப்பீடத்தின் ஓர் அங்கமாகிய தமிழ்துறையும் தமது ஐம்பதாவது ஆண்டுகளை நடப்பாண்டில் நிறைவு செய்துள்ளன. அவ்வகையில் இவற்றின் பொன்விழா கொண்டாட்ட வரிசையில் இரண்டாம் நாள் நிகழ்வினை முப்பெரும் விழா என்ற தலைப்பில் கவிதா நிகழ்வு, நடன அரங்கு, தமிழிசை அரங்கு, கூத்து அரங்கு என்றவாறாக ஒழுங்கமைத்துள்ளோம். இப்பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் பேராசிரியர் சு வித்யானந்தன் அவர்கள் ஈழத்தின் பாரம்பரிய கூத்துக்களை மீட்டுருவாக்கம் செய்வதில் மிகுந்த அக்கறை உடையவராக விளங்கினார். அவரின் நூற்றாண்டு விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கும் இத்தருணத்தில் யாழ்ப்பாண பிரதேசங்களில் இன்றும் உயிர் துடிப்புடன் வழங்கி வருகின்ற ஈழத்தின் தென்மோடி கூத்தின் செழுமையினை வெளிக்கொணரும் வகையில் காத்தான்கூத்து இம்முறை மீண்டும் இங்கு மேடையேற்றப்பட உள்ளது. இந்த மாநாட்டினையொட்டி தமிழியல் ஆர்வலர்கள் மற்றும் பல்கலைக்கழக சமூகம் பயனுறும் வகையில் பிரபல பதிப்பகங்களின் புத்தக கண்காட்சிக்கும் புத்தக விற்பனைக்கும் விசேட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கணிசமான விலைக்களவில் இலங்கை, இந்தியா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து வெளிவரும் நூல்களை இக்காலப்பகுதியில் தமிழியல் ஆர்வலர்கள் கொள்வனவு செய்து கொள்ளலாம். இம்மாநாட்டுக்கான முழுமையான நிதி பங்களிப்பினை வழமை போன்று சிங்கப்பூர் எஸ்டேட் கந்தையா காத்தியேசு அறக்கொடை நிதியம் வழங்கி வருகின்றமை இவ்விடத்தில் சிறப்பாக குறிப்பிடத்தக்கதாகும்.